இந்தியாவின் முன்னணி ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனமான இந்தியன் ஓட்டல் நிறுவனம் தனது ஜிஞ்சர் ஓட்டலை விமான நிலையம் அருகே அவிநாசி சாலையில் துவங்கியது. தமிழகத்தில் வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களின் பட்டியலில் கோவை முதலாவது இடத்தில் உள்ளது. பல முன்னணி நிறுவனங்கள் கோவையில் தங்களது வர்த்தக நிறுவனங்களை துவங்கி வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக இந்தியாவின் முன்னணி ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனமான இந்தியன் ஓட்டல் நிறுவனம் தனது ஜிஞ்சர் ஓட்டலை கோவை அவிநாசி சாலையில் துவங்கியுள்ளது. நட்சத்திர அம்சங்களுடன் சுமார் 68 அறைகளுடன் அனைத்து வசதிகளுடன் பிரம்மாண்டமாக துவங்கப்பட்டுள்ள ஜிஞ்சர் ஓட்டல் நிறுவனத்தின் துணைத் தலைவரான தீபிகா ராவ் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், கோவையின் விமான நிலையம், ரயில் நிலையம் மற்றும் முக்கிய பகுதியான அவிநாசி சாலையில் ஜிஞ்சர் ஓட்டல் அமைந்துள்ளதாக கூறிய அவர், இந்தியாவின் பல்வேறு முக்கிய நகரங்களில் செயல்பட்டு வரும் ஜிஞ்சர் ஹோட்டலை எங்கள் விருந்தினர்களுக்காக கோவையில் திறப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக கூறினார். இங்கு வரும் விருந்தினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் நேர்த்தியான வேலைப்பாடுகளுடன் கூடிய அறைகள், விசாலமான பிரத்யேக சூட் அறைகள் சகல வசதிகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அறைகளிலும் பணிச்சூழலுக்கான பிற பர்னிச்சர் போன்ற நவீன வசதிகளை கொண்டுள்ளது. ஜிஞ்சர் ஆடம்பரத்தின் அடையாளமாக கோவைக்கு வரும் பெரும் நிறுவனங்களின் அதிகாரிகள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் அனைத்து தேவைகளை பூர்த்தி செய்யும் என நம்பிக்கை தெரிவித்தார். குறிப்பாக உயர்தர வசதிகளுடன் கூடிய ஹியூமின் உணவகத்தில் உலகளாவிய பல்வேறு வகையான சிக்னேச்சர் சிறப்புகளுடன் உணவுகள் பரிமாறப்படும் என தெரிவித்தார். மேலும் உயர்ந்த தரத்திலான மதுக்கூடம், நவீன வசதிகளை கொண்ட உடற்பயிற்சி மையம், சிறிய காம்பேக்ட் கருத்தரங்க கூடம் மற்றும் வசதிகளும் இருப்பதாக அவர் கூறினார்.
இப்போ we try to make it very vibrant, very young, feeling to more, like we said, ஒரு லைஃப் ஸ்டைல் பிராண்ட் நாங்கள் லான்ச் பண்ணோம். அது ரீஇமேஜினேஷன் நாங்கள் 2018ல ஃபர்ஸ்ட் ஜிஞ்சர் கோவா பஞ்சிம்ல லான்ச் ஓப்பன் பண்ணுறோம். So just to show you, இது ஒரு pie chart to show different different segments in hotels. So if you see leftல 2001ல அந்த பிங்க் கலர் நீங்கள் பாருங்கன்னா, so this mid scale segment, it was only 7% of supply. இப்போ 21%. So இந்தியாவில் towns are getting more aspirational, like in Tamil Nadu about the same only. So what does the new reimagined Ginger look like? இது உங்களோட ஃபோனில் பட்டன் மாதிரி இருக்குல்ல, ஸோ அது இப்போ இதில் டேர்ன் பண்ணால் இமேஜின் பண்ணிட்டு ஜியில் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ இப்படி ஒரு ஐடென்டிட்டி நாங்கள் யூனிஃபார்ம்ஸில் ஒரு வைப்ரண்ட் நாங்கள் இப்படி பண்ணோம். So this is the look கிடைக்கும். We encourage people to play. லாபின்னா இந்த ரொம்ப ஃபார்மல் இருக்க வேண்டாம், கொஞ்சம் it can be fun. Lobbies introduce பண்ணோம் and music also it is much. So this is இது எங்களோட ஃபர்ஸ்ட் ஒரு எக் சேர் மாதிரி இருக்குல்ல, அங்கே people can sit there and actually listen to music. They can plug their device. நான் காமிச்ச அந்த ஜிஞ்சர் வைஃபி இதுக்கு நாங்கள் ரெனோவேட் பண்ணோம். So this is after, அது before, இது after picture. So you can see staff, we also gave very colorful uniforms. So and again.